விருச்சிகராசி. இப்போ விருச்சிக ராசிக்கு சனி பகவான் என்ன நிலையில் இருப்பார், என்ன செய்ய போகிறார்கள்? இப்போ விருச்சிக ராசிங்கிறது செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. அந்த ராசிக்கு 3ஆம் இடம் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இரண்டு இடத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான். இதுவரை அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருந்த சனி பகவான் இப்போது 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அது 2.5 வருஷம் செய்வார் இல்லையா? அந்த காலகட்டங்கள் 5ஆம் இடம் என்ன? பூர்வீக புண்ணியஸ்தானம். பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் ராசிக்கு எங்கே போனார்? குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள், வீடு வாசல் மனைகள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது அதிகமாகி தான் நிவர்த்தி ஆகும். நிவர்த்தி ஆகுன்றது ஒரு பட்சம், பட் அதிகமாகி தான் நிவர்த்தி ஆகும். இதுவரை இல்லைன்னா அதில் தேவையில்லாம பிரச்சனைகள் எல்லாம் காட்டக்கூடிய ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு கிரகமாக அது இருக்கும். அதே நேரத்தில் அவர் என்ன பண்ணுவார்? குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரிவுகள் உண்டு பண்ணக்கூடிய ஒரு கான்செப்டையும் காட்டும். இதுக்கு மேலே என்ன பண்ணும்? அவரோட பார்வைகள்லாம் என்ன பண்ணுறோம்? 7ஆம் இடம் ரிஷபராசியை பார்க்குறார். மனைவி வகையில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், கூட்டாளிகளோட கருத்து வேறுபாடுகள். அப்போ என்ன விட்டு கொடுத்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். இது மாதிரி தன்மைகளை நம்ம வளர்த்துக்கொள்ளணும், அவ்வளோதான். இந்த மனைவி வகையில் என்னென்னா ஏதாவது சொன்னால் பட்டுன்னு கோவப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க. நம்மளும் திரும்பி ஆத்திரப்பட்டோம்னா வாக்குவாதம், வீண் பிரச்சனைகள், சண்டைகள் இதுதான் வரும். நண்பர்கள் வழியில் சரியான ஒரு அணுகுமுறையை பயன்படுத்துதல் ஒரு விசேஷமான பலன். கூட்டாளிகள் கூட்டு தொழில் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் உஷாராக கரெக்ட் பண்ணி சரியான முறையில் லீகலாக பண்ணிட்டு போனால் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஏதோ பேருக்கு சொல்கிறாங்களேன்னு அவசரப்பட்டு ஏதாவது செயல்பட்டோம்னா கடினமான விரயத்தை கொடுக்கக்கூடியதாக காட்டிடும். அதனால் அந்த 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய படத்தை பார்க்கும்போது விசேஷமான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையானவும் விட்டு கொடுத்து போகிறது, யோசித்து முடிவு பண்ணுறது, இதுதான் சனி பகவானுக்கு வந்து அவசரமாக பண்ணக்கூடாது. தேள் கொட்டின மாதிரி பட்டுன்னு விஷயராசிங்க உடனே ஏதாவது பண்ணக்கூடாது. 1க்கு 2 தடவை 3 இது வச்சு முடிவு பண்ணிங்கனாலே அந்த எப்படி சனி பகவான் மந்தமாக போகிறாரோ அது மாதிரி நீங்களும் கொஞ்சம் மந்தமாக செயல்பட்டீங்கன்னா தான் அதை சக்ஸஸ் பண்ண முடியும். வேறு வழி கிடையாது இதுக்கு. அவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகணும். நம்ம அவசரப்பட்டால் அது ஃபெயிலியரில் போய் முடியாதாக இருந்தாலும். அதனால் அந்த முயற்சி தடையை காட்டிகிட்டு இருக்கோம். அவரோட பார்வைகள்னு சொல்லக்கூட 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தையும் கொஞ்சம் கை வைப்பார். இவ்வளோ கஷ்டப்பட்டால் நமக்கு இவ்வளோ கிடைக்கலையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா இவ்வளோ உழைச்சோம், வேலை செஞ்சோம், நமக்கு கிடைக்கலையே வருமானம், இவ்வளோ எதிர்பார்த்தோமே இவ்வளோ கிடைக்கலையே என்ற ஒரு எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி பதவி உயர்வுகள் இருந்தாலும் அது கொஞ்சம் தடைப்படுற மாதிரி காட்டும். பதவி உயர்வுகள்னால் உத்தியோக உயர்வு எதிர்பார்த்துருந்தா ஒன்றும் கிடைக்கல கிடைக்கலன்னா அதனால் ஒரு வருமான தடைகள்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதனால் அவசரப்பட்டு வேலையெல்லாம் விட்டுறக்கூடாது. பதவி உயர்வு கிடைக்கலாம் கிடைக்கணும், கொஞ்சம் பொறுமை தான் ரொம்ப முக்கியம். இந்த விருச்சகத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து ரொம்ப நல்லது பண்ண மாட்டார்னு சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய்க்கு அவருக்கும் கொஞ்சம் ஆகாதும்பாங்க. இருந்தாலும் அவர் கேந்திராதிபத்தியம் உள்ள 4ஆம் இடத்துக்கு அதிபதி, 3ஆம் இடம் என்று சில முயற்சி ஸ்தானம் தடை பண்ணக்கூடிய அதிபதி. இப்போ அவருக்கு இருக்கிறது 5ஆம் இடம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை செயல்படும் போது 5ஆம் இடம் ஒரு மத்தியமஸ்தான பலன்களை தான் கொடுக்கும். பெரிய ஒரு யோகத்தை கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிற ஒரு அமைப்பில் இருக்குது. அதுவும் செவ்வாய்க்கு அவன் பெரிய நல்லது பண்ண மாட்டான்னு சொல்லுவாங்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம நிறைய முறையாக இருந்தால், தர்மப்படி இருந்தால், செய்கிற வேலையில் கரெக்டாக இருந்தால் பலன் கண்டிப்பாக நமக்கு உண்டு.
அவன் எதிரியாக இருந்தாலும் பாவண்டான விட்டுணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு கருணையுள்ள ஒரு விசேஷமான ஒரு நீதி தேவன் தான் சனி பகவான். அதனால் தவறுதலான எண்ணங்களுக்கு தான் அவர் பிரச்சனை பண்ணுவார் தவிர, நியாயமாக நான் இருக்கேன் கரெக்டாக இருந்தாலும் விருச்சிக ராசியாக இருந்தாலும் அவர் எதாக இருந்தாலும் நல்லதே பண்ணக்கூடிய ஒரு கிரகமாக தான் செயல்பட்டுருக்கார். சின்ன வயசு பசங்களாக இருந்தாலும் கொஞ்சம் படிப்புலலாம் கவனம் காட்டின்னு இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் பேர். குடும்பஸ்தானத்தை அவர் பார்க்கும்போது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். படிப்பில் சின்ன பசங்களோட படிப்பில் கையை வைப்பான், படிக்க விட மாட்டான், விளையாட்டுத்தனமாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ஃபெயிலியர் பண்ணக்கூடியதை காட்டதான் காட்டும். அதனால் சரியாக மார்க் வரலைன்னு போட்டு அடித்து உதைக்கலாம் வேண்டாம், தட்டி கொடுத்து இது பண்ணிட்டு போங்க. சின்ன பசங்க என்ன பண்ண போகிறான், எல்லாருமே 100% மார்க்கை வாங்கணும், ஒரு 80 70 வாங்கினாலும் போதுமே அப்படின்னு கொண்டு போனான். பசங்க ஆரோக்கியமாக இருக்கான்னு பார்க்கணும், ஏன்னா அதுதான் முக்கியம். அதனால் இந்த கல்வின்றது கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய்க்கலாம். ஆனால் பெரிய இந்த 2 வருஷத்தில் பெரிய ஒரு சாதனை பண்ணுவாரான்னு சின்ன பசங்களோட இதெல்லாம் அதிகப்படுத்திக்க வேண்டாம். ஏன்னா இது 10th +2 வரைக்கும் உள்ள பசங்களோட அமைப்புகள் சிறு சிறு உபாதைகளை காட்டி செயல்படுத்தி கொண்டு போகும். பெரிய உடல் சோர்வுகள்லாம் ஏற்படும் பசங்களுக்கு அப்படின்றது. இப்போ மிடில் வயசில் உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படக்கூடியதை அனுப்பியம் காட்டும். அதனால் அவங்களாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, சமாளிச்சுட்டு போகிற அமைப்புகள் எல்லாமே ஒரு விசேஷமான ஒரு பலனை கொடுக்கறதா இருக்கும். அதாவது கெடுதல் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளை நம்மளே எடுத்து பற்றிக்க கூடாது, அவ்வளோதான். ரெண்டில் இருக்கார் சனி இருக்கார், அஞ்சாம் இடத்துல உட்காந்துரு, குடும்பத்தை பிரச்சனை கண்டா பிரச்சனை வேண்டாம் அப்படியே சொல்லிட்டு இருக்காமல் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகணும், எல்லாம் நம்ம கையில் தான் இருக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன தில் அப்படியே மனசுக்குள்ளே எடுத்துகிட்டே பண்ணோம்னா அதுவே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையுங்கிறது இது. வயதானவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் உதவிகள் பண்ணிட்டு இருக்கிறது, பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு மரியாதை கொடுக்குறதெல்லாம் நம்ம பண்ணிட்டாலே சனி பகவானோட பிரீத்தின்னு சொல்லப்படுது. நம்ம தான் எல்லாமே நினச்சிட்டு கோவப்படாமல் நமக்கு என்ன இருக்குது, நம்மளோட எல்லாருக்குமே திறமையாளிகள் தான் அப்படின்ட்டு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி நம்ம கொண்டு போயிட்டோம்னாலே இந்த சனி பகவானுக்கு பிடிக்கும். அதனால் விட்டு கொடுத்து போகிறதுன்னு சொல்ல முடியும். அந்த தன்மையை வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் அதிகமாக எடுத்துட்டா நல்ல பலன்கள் இருக்கும். இல்லைன்னா அதுக்கேற்ற சிறு சிறு பலன்கள் உபாதைகளை அனுபவிக்கக்கூடியதாக காட்டுமே தவிர மற்றபடி பெரிய கெடுதல்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். நல்ல ஒரு அமைப்புகள் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. அப்படின்றதால 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகம் 5ஆம் இடத்துல இருக்கிறதால ஒரு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது விருச்சிக ராசிக்கு அப்படின்றது. ஏன்னா 4ஆம் இடம் அஷ்டாசன சனியை விட இது ஒரு பெரிய கெடுதல் இருக்காது. 5ஆம் இடத்துல மத்தியமாக இருக்கும். எல்லாமே நம்ம அனுசரித்து போகிற தன்மையை பொறுத்தே இருக்குது. அதனால் சனி பகவானுக்கு விளக்கு போடுறதை நிரந்தரமாக வச்சுங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வாங்க. பைரவ அஷ்டமிக்கு போய் பைரவரை வழிபடுறது ஒரு காலமாக வச்சுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். ஒரேடியாக நம்ம நிறைய பெரிய பரிகாரமாகலாம் கிடையாது. ஏன்னா 2.5 ஆண்டு காலம் இருக்கக்கூடிய பகவானுக்கு ஒரு நாள் போய் பரிகாரம் பண்ணிடலாம் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வருஷம் பண்ணிகிட்டே இருக்கும்போது சிறு சிறு வர்ற பிரச்சனைக்கு அப்பப்போ ஒரு சொல்யூஷன் கிடச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கோபம்ன்றதை வச்சுக்கணும். இல்லைன்னா மனைவி மக்கள்கிட்ட வந்து பிரிவினை உண்டு பண்ணும். தேவையெல்லாம் கோவிச்சுன்னு பேசாமல் போயிடுவாங்க. இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கிறதால நம்ம வாய் கண்ட்ரோல். ஏன்னா தனம் வாக்குஸ்தானத்தை அவர் பார்க்குறதால நம்ம வாயை எவ்வளோக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறோமோ அதுதான் நிவர்த்தி ஸ்தானம்னு பேர். நிவர்த்தியை பண்ணிக்கிறது நம்ம அப்படின்னால விட்டு கொடுத்து போகிறது, மௌனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இது மாதிரி அமைப்புகள்லாம் பண்ணியிருந்தோன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு பலன்களை அனுபவிக்கலாம்ன்றது விசேஷமான அமைப்பு.